சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆம், என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருகிறது. இன்றைக்கு நாம் உலகத்தில் இருக்கிறோம். உலகத்தில் நாம் சந்திக்கிற நபர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு. நாம் ஏதாவது ஒரு காரியத்தில் நம்பிக்கை வைத்து அந்த காரியத்திற்காய் நாம் காத்திருக்கும் பொழுது நாம் நம்பி இருக்கிறவர்கள் அந்த காரியத்தை இல்லை என்று சொல்லும் பொழுது நம்முடைய மனது ரொம்ப வேதனையாக இருக்கும். ஏன்னா நாம் அவங்க சொன்ன வார்த்தையை முழுமையாக நம்பினது நிமித்தமாய் எப்படியாவது கிடைத்துவிடும், எப்படியாவது கொடுப்பார்கள், நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நிமித்தமாக நாம் காத்திருப்போம். ஆனால் அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய மனது வேதனைப்படும். இன்றைக்கு அநேக காரியங்களிலே நாம் அநேக விஷயங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் படித்தவர்கள் நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். திருமணமான நிலைமையில் ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ இருந்தால் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல ஒரு துணை வேண்டும் என்று சொல்லி தேடுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலையிலே ஒரு பண தேவை இருக்கும் என்று சொன்னால் யார் நமக்கு கொடுப்பார் அப்படி என்று சொல்லி நாம் நிறைய நேரத்தில் நம்முடைய கான்டாக்ட் லிஸ்ட்டில் யார் நமக்கு உதவுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கிறது உண்டு. இப்படி அநேக காரியங்கள் இன்றைக்கு உதவியை நாடி, வேலையை நாடி, நல்ல வரன்களை நாடி தேடி திரிகிற வேளையில் நம்பிக்கையோடு இருக்கும் வேளையில் இல்லை என்கிற ஒரு வார்த்தை நமக்கு பதிலாக கிடைக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய இருதயம் உடைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வேதம் எப்படியா சொல்கிறது? கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. உலகத்தில் இருக்கிறவர்கள் சொல்லுகிற இல்லையை காட்டிலும் கர்த்தர் சொல்லுகிற இல்லை எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகத்தில் நீ யாரை தேடி போனாலும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கர்த்தரும் இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் அந்த இல்லை எது என்று சொல்லி பார்க்கும்போது அவர் கைவிடுகிறதில்லை. இதே போல் நிறைய வசனங்கள் இருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. அப்போ பாருங்க, மனிதர் சொல்லுகிற இல்லைக்கும் ஆண்டவர் சொல்லுகிற இல்லைக்கு எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா இல்லாமைகளையும் மாற்ற தேவன் உங்களுக்கு இந்த காலை வேளையில் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன்னை கைவிடுகிறது இல்லை என்று சொல்லி, உன்னை கைவிடுகிறதில்லை என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் யாரை தேடி கொண்டிருக்கிறீங்க? தேடினவர்களெல்லாம் கைவிட்டார்களா? இன்றைக்கு கைவிடாத தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ யாரை தேடிக்கொண்டிருக்கிற? என்னை தேடு, அதிகாலையில் என்னை தேடு, நான் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி. கைவிடாத தேவனை கரம் பிடித்து நடப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார்.